Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிளெயின் பட்டாணி குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துட்டேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பட்டை போட்டுக்கோங்க, அதான் கரம் மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டுட்டு ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம் எப்பயுமே டேஸ்ட் கொடுக்கும். அதனால தான் எந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌன் கலரில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த வீடியோலையும் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு டே பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து நல்லா எல்லாம் குருமா அப்படின்னாலே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, அது நல்லதும் கூட. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பா வாசனையும் போயிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், தேவைன்னா அப்புறமா கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா அந்த மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலேயே வதக்குங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நான் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கிறேன். ஒரு கொஞ்சமாக வதக்குனா போதும், அது நல்லா முழுசாக இதுவாகணுன்றது கிடையாது. கொஞ்சம் வதக்கிக்கோங்க. முழுசு முழுசாக இருக்கும் போதே பட்டாணியும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி பாதி வதங்கின உடனேவே நம்ம வந்து பட்டாணியை போட்டுக்கலாம். பட்டாணி மொத்தத்தையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அது நல்லாவே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த டைம் வந்து அதே டைம் வந்து கொஞ்சமாக அதுலேருந்து தண்ணி விட்டுட்டு விட்டுட்டு வரும். அந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வைங்க. அப்போ தான் நல்லா வந்து பட்டாணி வேகும். பாருங்கள், இந்த டைமில் வந்து கொஞ்சம் வெந்துடுச்சு. கொதி வந்த உடனே கரம் மசாலாவும் தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒன் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். அதுவே அதிகமாக இருக்கும். நான் சின்ன ஸ்பூனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வைங்க. அதை பட்டாணி அப்போ தான் வேகும். இந்த பக்கம் வந்து குட்டி குட்டியாக நான் தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூடியில் பாதி தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பா முந்திரி வந்து நான் தண்ணியில் கசகசாவோட நல்லா இது பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த மாதிரி கொதி வரப்போ ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னொரு வாட்டி ஊற்றி அதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் அது ஒரு கொதி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே கொதி வந்துடுச்சு. பட்டாணியும் நல்லாவே வெந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் ஒரு கொதிலேயே தேங்காவை எடுத்துக்கோங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நான் வந்து ஜாரை அலசி இன்னொரு வாட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுனால தண்ணி வந்து திக்காக தான் ஆகும். நான் ஒரு கொதி விட போகிறேன் இதை. பாருங்கள், ஒரு கொதி விட்டோன்னே நல்லா திக்காயிருச்சு குழம்பு, உங்களுக்கே தெரியும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. பாய்.